ரஜினி ஒரு பக்கம் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு, அதுக்கு சளைச்சவன் நான் கிடையாது அப்படின்னு கமல் இன்னொரு பக்கம் வெறித்தனமாக படத்தில் நடிச்சிருக்கார். பாருங்கள், வந்து ஒரு பக்கம் விஜய் அரசியலுக்குள்ளே போயிட்டார், இன்னொரு பக்கம் அஜித் வந்து ரேஸ்க்குள்ளே போயிட்டார். அஜித்தே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் நடிப்பாரா இல்லையான்னு தெரியல, அவர் முழு நேர ரேஸ் வீரராக மாறிடுவார்னு, கார் ரேஸ் வீரராக மாறிடுவார்னு ஒரு பக்கம் இருக்கும்பொழுது, இங்கே அடுத்த இருக்கிற சிவகார்த்திகேயன் ஒரு லைனை பிடிச்சிட்டாருங்க. சிவகார்த்திகேயன் தனக்கு கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்புன்னு அவர் ஒரு பக்கம் பிடிச்சிட்டாரு. ஆனால் அடுத்த கேட்டகரியில் இருக்கிற தனுஷ் தனுஷ் கூட லைன் அப்பில் அப்படியே இருக்கார், வந்து படங்களாக பண்ணுறாரு. அந்த வெற்றி படமாக அமையுமான்னு தெரியல. சிம்பு இன்னும் ஏன் தொய்வாகவே இருக்காருன்னு தெரியல. ஓகே, இப்போ பாருங்க, அதர்வா, ஜெயம் ரவி இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் ஹீரோவாக இருந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து சிவகார்த்திகேயன் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, சினிமா என்னென்ன சூழ்நிலையில் மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி தக்க வச்சுன்னு போகணும்னு. எதுக்கு என்னென்ன பெரிய ஆச்சரியம்னா, ஒரு செவன்ட்டி ப்ளஸ்ஸுக்கு மேலே இருக்கிற ரஜினிகாந்த் ஒரு பக்கம் கூலி, ஜெயிலர் டூ, மணிரத்னம் படம், அது இது கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அதே எழுபது ப்ளஸில் இருக்கிற KamalHaasan பார்த்தீங்கன்னா Thuglife Thuglife முடிச்சாச்சு. முடிச்சது அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு இப்போ அதை வந்தார். வந்து ரைட்டு வந்தவுடனே ஒரு அப்டேட்டை கொடுத்தாரு, ஜூன் அஞ்சாந்தேதி Thuglife படம் ரிலீஸ் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி அமெரிக்காவில் இவ்வளோ நாள் என்னங்க பண்ணியிருந்தார் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து முறைப்படி ஏ டு இசட் கற்றுக்கிட்டு வந்துருக்கு. இதுதாங்க கமலஹாசனுடைய மிகப்பெரிய வெற்றிக்கான காரணமே அதுதான். இந்த சளைக்காமல் அந்த சினிமா மேலே உள்ள ஆர்வம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். ஏன்னா தன்னுடைய திரைவாழ்வில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் வந்து விக்ரம். அந்த விக்ரம் படத்துக்கு பிறகு படு உற்சாகமான ஒரு மனுஷனாக மாறிட்டாப்ல மாறியாச்சு. நாயகன் படத்திற்கு பிறகு மீண்டும் KamalHaasan மணிரத்னம் இணைஞ்சிருக்காங்க. இதில் சிம்பு முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஏன்னா சிம்பு வச்சு தான் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில். அது பட்ஜெட் எக்கச்சக்கமாக போவே சிம்புக்கான ஒரு மார்க்கெட், அந்த மாதிரி நிலவரங்கள், இது பட்ஜெட் தாங்கமா ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அப்படின்னு அது பக்கம் ஒரு பக்கம் ஓகேன்னு சொல்லியாச்சு. தக் லைஃப்பில் அவருக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்தாச்சு. தக் லைஃப் வந்த பிறகு தெரியும். அதே சமயத்தில் அமரன் வெற்றி இருக்கு இல்லைங்களா, மாபெரும் வெற்றி. ராஜ்கமல் ஃபிலிம்ஸே வந்து ஒரு படு உற்சாகமாகிடுச்சு. இதெல்லாம் மீறி இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை ஏன் இவர் போய் KamalHaasan கற்றுக்கிட்டாரு, அதுவும் இத்தனை நாள் தங்கி கற்றுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு இப்போயும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏஐ க ஏஐ டெக்னாலஜி கண்டிப்பாக எல்லாரும் படிச்சே ஆகணும், இனி வருங்கால உலகத்தை ஏஐ தான் ஆளப்போகிறது, அது நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி, ஆனால் நல்லதுக்கு தான் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி இங்கே ஏர்போர்ட்லேருந்து KamalHaasan வெளியே வந்தவொடனே நிறைய பேர் கேட்டது, அடுத்து என்ன சார் விக்ரம் டூவா அப்படின்னா வந்து, இல்லை இல்லை விக்ரம் டூ இல்லை, ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார் இல்லைங்களா, அங்கே தாங்க நிற்கிறார் KamalHaasan. இந்த உற்சாகம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயங்க. சினிமாவில் சம்பாதித்ததை சினிமாவிலே முதலீடு செய்யக்கூடிய ஒரே மாபெரும் கலைஞன் KamalHaasan என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது.
என்னன்னா, நான் இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன் அதுதான் அப்படின்னு. ஆனால் ரெண்டு ஸ்கிரிப்டை அவர் ரெடி பண்ணிட்டு இருக்கார். ஆல்ரெடி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியாச்சு, அதில் வந்து சில மாறுதல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்ற படம் என்னென்னா, அன்பறிவு மாஸ்டர் ஸ்டண்ட் மாஸ்டர் இயக்கப் போகிற அந்த படம். அதுக்காக தான் இந்த ஏஐ டெக்னாலஜி கற்றுக்கிட்டு வந்தார். அதோடு சேர்ந்து இன்னொரு படம், அது இன்னொரு படம் என்னன்னு சொல்கிறது. இந்த அன்பறிவு மாஸ்டர் பண்ண போகிற படம் என்னென்னா, முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். வந்து முழுக்க முழுக்க பக்க ஆக்ஷன் படம். எப்போ கமலஹாசனுக்கு எழுபது வயசாகுது, இந்த வயசில் இப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணுவாரா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கமலஹாசன் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அமெரிக்கா போகும்போது அவங்க அந்த அன்பறிவு இந்த ரெட்டையர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேரையும் அங்கே கூப்பிட்டு போனது. ஏன்னா அவங்க சொன்ன ஒரு லைன் தான் வந்து, சார் இந்த இந்த கதையில் நீங்கள் பண்ணால் எப்படி இருக்குன்னு. ஓகே, அதாவது இன்றைய கால இளைஞர்களுடன் கைகோர்த்து பயணிக்கக்கூடிய ரெண்டு மகா கலைஞர்கள் வந்து, ஒன்று ரஜினிகாந்த், இன்னொன்று வந்து கலைஞானி கமலஹாசன். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுதாங்க அவங்களுடைய வெற்றியோடைய சூட்சமே அதுதான். பாருங்கள், இன்றைக்கி சரி, இன்றைக்கி யார் லைம்லைட்டில் இருக்காங்க இந்த இந்த மாஸ்டர்ஸ் வந்து அன்பறிவு மாஸ்டர்ஸ். ஏன்னா முதல் படத்துலேயே கேஜிஎஃப்லேயே வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கினவங்க ரெண்டு பேரும் வந்து. இவங்க கூட கரெக்டான ஒரு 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 லைன் சொல்லியிருக்காங்க. அந்த லைனை டெவலப் பண்ணுவோம். அந்த அந்த லைனை ஸ்கிரிப்டாக பண்ணும்பொழுது அது வந்து உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும். அந்த உலகத்தரம் வாய்ந்த ஆக்ஷன் படத்துக்கு கண்டிப்பாக ஏஐ டெக்னாலஜி தேவை. அந்த ஏஐ டெக்னாலஜியை நாம் போய் கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு தான் ரைட். இவ்வளோ நாள் வந்து சிறப்பாக கற்றுக்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா கமலஹாசன் கூட சொல்லுவாங்க, வந்து ஒரு ஹாலிவுட்டில் அப்போவே ஒரு புத்தகம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த நாள் ஆழ்வார்பேட்டையில் இவருடைய டேபிளில் இருக்கும் அப்படின்னு. ஹாலிவுட்டில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மறுநாள் அதனுடைய முழு விவரம் என்னன்னு தெரியும். ஒரு டெக்னாலஜி, ஒரு ஒரு புதுசாக ஒரு கிரேன் ஒன்று சினிமா ஷூட்டிங்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை மறுநாள் ஏ டு இசட் பேசுவார். அதுதான் அந்த ஆர்வம் தான் குறையாமல் பார்த்துக்கிறாங்க இல்லையா? இதுதான் சரி. இது என்ன மாதிரியான கதையாக இருக்கும்னு இன்னும் முடிவாகலை. ஆனால் உலகம் தர வாய்ந்த ஒரு ஆக்ஷன் படம். சரி, இதுக்கப்புறம் இந்த ஏஐ டெக்னாலஜி எதுக்கு பயன்படுத்த போகிறார் அப்படின்னா, ரொம்ப நாளாக அவருடைய கனவு படமாக இருக்கக்கூடிய மருதநாயகம் படத்தை மறுபடியும் தூசி தட்டி எடுக்கிறாங்க. மறுபடியும் தூ தூசி தட்டி எடுக்கிறாங்களா என்ன, சில ஆண்டுகளுக்கு முன் இங்கிலாந்து இளவரசி எலிசபெத் ராணியை வந்து இங்கே வரவழைச்சாங்க. இந்தியாவுக்கு வரவழைச்சு மிக பிரம்மாண்டமான ஒரு துவக்க விழாவை வந்து பண்ணியிருந்தார். அப்போ இந்த மாதிரி யூடியூப்பு, அப்புறமா ட்விட்டரு, சோஷியல் மீடியா எதுவுமே இல்லை. இந்த மாதிரி கேமரா கூட கிடையாது. யூமேட்டிக் கேமரா மாதிரி, ஃபிலிம் கேமரா மாதிரியான கேமராக்கள் தான் இருந்தது. அப்போவே அந்த இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் ஒன்று எடுத்தார் இல்லைங்களா, அதுக்கே பல கோடி ரூபாய் செலவு பண்ணார் கமலஹாசன். இங்கிலாந்து இளவரசி மிரண்டு போல அளவுக்கு இருந்தது. இந்த மருதநாயகத்தினுடைய இந்த ட்ரெய்லர் வந்து வேறு லெவலில் பேசுது. உண்மையிலே உலக சினிமாவிற்கு இணையாக தமிழ் சினிமாவை கமலஹாசன் கொண்டு போக போகிறார் அப்படின்ற அளவுக்கு அது இது வச்சு அதனுடைய பட்ஜெட் போட்டு பார்த்தபோது எக்கச்சக்கமான பட்ஜெட் வந்து கமலஹாசன் அதெல்லாம் கொஞ்சம் பார்ப்பார். அதன் பிறகு வியாபாரம் வேர்ல்டு வைடு வேர்ல்டு வைடு ஒரு வியாபாரத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு அந்த வியாபாரமும் தாங்கவே தாங்காது அப்படின்னு அப்படியே தூக்கி அதை கிடப்பில் போட்டாங்க. அதன் பிறகு வந்து பிபிசி மாதிரியான நிறுவனங்கள்லாம் கூட டைஅப்பில் அந்த படத்தை பண்ணலான்னும்போது அவங்களும் அந்த பட்ஜெட்டை பார்த்து அப்படியே எகிரி போயிட்டாங்க. அப்போ எடுத்த அந்த அந்த இருபது நிமிட காட்சி இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஃபிலிமில் எடுத்தது, அப்படியே அதை வச்சு வச்சுருந்தார். ஆனால் நீண்ட நாளாக கமல கன கனவு படமாக, கமலஹாசனுடைய கனவு படமாக கனவு படமாக அது இருந்துக்கிட்டே இருந்தது. வந்து அவரோட இடையெல்லாம் கூட உலகநாயகன் கூப்பிட்டு போது, எனக்கு உலகநாயகன்லாம் கூப்பிட்டே கூப்பிடாதீங்க, மருதநாயகம் வரட்டும், அதன் பிறகு உலகநாயகனா இல்லையான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக அந்த சமயத்தில் இப்போ நிறைய அப்போல்லாம் வந்து நிறைய அந்த ப்ரெஸ் மீட்டு படம் சம்மந்தமான, இப்போ கட்சி கிடையாது, கட்சிக்கு முன்னாடி படம் சம்மந்தமான ப்ரெஸ் மீட்டில் கேட்குற கேள்வி சினிமா நிருபர்கள், மருதநாயகம் என்ன சார் ஆச்சு அப்படின்னு, யாராவது ஃபைனான்சியர் இருந்தால், யாராவது ப்ரொடியூசர் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் சொல்லி விடுங்களேன் அப்படின்னு சொன்னது. இடையில கூட அவருடைய அமெரிக்க நண்பர்கள்லாம் சேர்ந்து இந்த க்ரௌடு ஃபண்டிங் மாதிரியான ஒரு விஷயத்துக்கெல்லாம் பணம் போட்டு பண்ணலான்னு முடிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்டு தாங்காது. கமலஹாசனே சொல்லிட்டார், ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க, ஏன்னா ஓவர் பட்ஜெட் அது அப்படின்னு. இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி வந்த பிறகு ஓகே, இந்த ஏஐ டெக்னாலஜி வச்சு நறுக்கு சுருக்குன்னு இந்த படத்தை வந்து ஒரு காம்பேக்டாக அந்த படத்தை எடுக்க முடியும்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. முதல் வேலையாக அந்த அன்பறிவு மாஸ்டர் படம், அதன் பிறகு மருதநாயகம், மருதநாயகம் முடித்த பிறகு விக்ரம் டூ, அதுக்கு இடையில் போய் லோகேஷ் கனகராஜ் ரைட்டு, நீங்கள் ரஜினி வச்சு பண்ணுறீங்களா, அல்லது இவரை வச்சு பண்ண அஜித்தை வச்சு பண்ண போகிறீங்களா, இல்லை வேறு யாராவது வச்சு பண்ணுறீங்க பண்ணிவிட்டு வாங்க, நீங்கள் ஃப்ரீயாக வாங்க, விக்ரம் டூ அதுக்குள்ளே ரெடி பண்ணுவோம்னு. இதுதான் கமலஹாசனுடைய பெரிய ஒரு பலம் கூட சொல்லலாம். இதெல்லாம் மீறி சரி அடுத்து என்ன அப்படின்னா, ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் மீண்டும் சிவகார்த்திகேயன் நடிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உள்ளது. அதற்கான ஸ்கிரிப்டு ஓகே பண்ணி ஒரு ரெண்டு பேர்கிட்ட ஓகே பண்ணி வச்சுருக்காரு. ஏன்னா அமரன்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே எதிர்பார்க்காத ஒரு வெற்றிங்க அது. அது வந்து KamalHaasan எதிர்பார்த்துருக்க மாட்டார், சிவகார்த்திகேயன் எதிர்பார்த்துருக்க மாட்டார், ராஜ்குமார் பெரியசாமி எதிர்பார்த்துருக்க மாட்டார். அப்படியாப்பட்ட ஒரு வெற்றி. அதனால் மறுபடியும் சிவகார்த்திகேயன் கால்ஷீட்டை லாக் பண்ணுங்கன்னாச்சு. இதற்கிடையில் ஒரு மூன்று இளம் இயக்குநர்களிடம் கதை கேட்டு ஓகே பண்ணி வச்சுருக்காரு KamalHaasan. ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம் நடிப்பு, இன்னொரு பக்கம் ப்ரொடக்ஷன், அதை தாண்டி வந்து வேர்ல்டு வைடு பேன் வேர்ல்டு படமான மருதநாயகத்திற்கான ஒரு பணிகளும் ஆரம்பிக்கப் போகிறார். கமலஹாசனுடைய அடுத்த லைனப் அதுதான் சொல்கிறது வந்து செவன்ட்டி ப்ளஸ் இருக்கிற அவர் வந்து சின்ன பையன் மாதிரி, ஒரு இருபது வயசுக்கார பையன் மாதிரி கலகலகலன்னு ஆரம்பிக்கிறாரு. Tamil Cinema ஒரு சரியான பாதையை நோக்கி, ஒரு வெற்றி பாதையை நோக்கி ஓடுகிறது என்பதற்கு ரெண்டு மிக சரியான சாட்சிகள் இப்போதைக்கு நான் சொல்கிறது வந்து ரஜினிகாந்தும் கமலஹாசனும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.